போயா பொறுமைசாலி அம்மா, இன்னைக்கு அந்த எழுத்த மறந்துட்டியே. எங்களுக்கு வாரி கொடுத்த அம்மாடே, எங்களுக்கு சிறு கொடுத்த தாயே, இன்னைக்கு அந்த எழுத்த மறந்துட்டியே. நீ பத்து பிள்ளைங்களை விட்டுட்டியம்மா, இன்னைக்கு எமலா போய் அம்மா சேர்ந்துட்டியே. எங்க அம்மாவை போல ஒரு ஆளை பார்க்க முடியாது அம்மா. உன் அழகு பெருத்த அம்மா. இன்னைக்கு நாங்க அப்பு முடி எடுத்த நீ பார்த்த மூணு பிள்ளைங்க அம்மா. இன்னைக்கு நாங்க அனாதையா நிக்கிறோம் தாயே தாயே. அம்மா, நாங்க யாரு அம்மா வாய் திறந்த அம்மா நாயா நத்துன்னு கூட வரா. இன்னைக்கு நாங்க அப்பு முடி எடுத்த எங்க அம்மா உனக்கு நாங்க அடியார சாதம் பண்ண எங்க கோராம எங்க இருந்து பாக்குறியம்மா? இன்னைக்கு நாங்க காக்காயா கரையிறோம்மா. எங்களை அப்பா நீ விட்டுட்டு போக ஒரு கிளம்பு ராதாம்மா. இன்னைக்கு இந்த ஆளை போகிற எங்களுக்கு வாரி கொடுத்த அம்மா, எங்களுக்கு சீரு கொடுத்த தாயே, இன்னைக்கு இந்த ஆளை போகிற ரொட்டினிலே நீ வளர்த்த சீமா மாறாம்மா எங்களை அடிச்சு போட்டா இன்னைக்கு கேட்பார் இல்லை. அம்மா, நீ யாருக்கு என்னம்மா சொன்ன? எங்க அம்மா பத்து படிக்காது போயிருந்தா கூட எங்க மன ஆறு இருக்கேம்மா. எங்களை பாதியில வாரி கொடுக்க பிள்ளையா பிறந்தம்மா. எங்களை பெற்றவரம்மா, என் பாத்துக்காரம்மாடா. இன்னைக்கு பெத்த பிள்ளைங்க அனாதையா நிக்கிறேம்மா. எங்களை அப்பா நீ விட்டுட்டு போக ஒரு காலமா
பேரே ராதா, உண்மையான பேரு பிச்சுமா.
எங்களை வளர்த்தவரம்மா. இன்னைக்கு நாங்க குத்து முடி எடுத்த எங்களை பாதிய சதி பண்ணி விட்டு பார்த்தாயே ராதாம்மா. இன்னைக்கு நாங்க குத்து முடி எடுத்த உனக்கு வந்த கூட்டத்தை பாருடி அம்மா. இன்னைக்கு நாங்க காக்காயா கரையிறது தாயே. பிச்சைம்மா, இன்னைக்கு இந்த குதிரை போகிற ரொட்டினிலே நீ வாழ்ந்தவர் சீமையிலாய் தாய்மை தெரித்தீரு. இன்னைக்கு நாங்க யாருக்கு என்ன பாவத்தை செய்தோம்?
ராதாம்மா, நீ கட்டுன அந்த பாவி எனக்கு அம்மானு நிக்கிறாரே அம்மா. எங்க அப்பாவை ஒண்டியா விட்டுட்டு போக ஒரு கிளம்பு. எங்களுக்கு ஒரு வேளை ஒரு சோறு ஊட்டி வளர்த்தாமா, உன்னை எப்படி அம்மா மறக்க போறோம் நாங்க? அம்மா, நாங்க பெத்த பிள்ளைங்களுக்கு பேர் வச்சு அழகு பார்த்தாமா, எங்களுக்கு வந்து கொடுமை எதிராளி கூட வரக்கூடாது அம்மா. உனக்கு அரை எழுத்து போட்டால் அந்த ஆண்டவன் பையன், உனக்கு குறை எழுத்து போட்டால் கொடுமைக்கார பையன். ஏம்மா, இன்னைக்கு நாங்க தாழ போதுறாண்டு உன் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க எங்க அக்கா இன்னைக்கு நாங்க தங்கலான்னு நான் போற தாயே. இன்னொரு பொறுப்பு பிறக்க போறோமா ஒன்னா அக்கா? இன்னைக்கு நாங்க தாழ போதுறாண்டு உன் கூட பிறந்த சிவமாரி தங்கலான்னு நான் போன தாயே. உன் ராதாக்கா எங்களை தாழ முள்ளு குத்துறது. எங்க அக்கா போன இந்த பதினாறு நாளா எங்களை தாழ முள்ளு குத்துறது. எங்களுக்கு தாங்க முடியாக்கா போகலையே. எங்களை வளர்த்தவர் அம்மா. இன்னைக்கு நாங்க ஈச்ச பதினாண்டு நீ ஆச்ச வளர்த்து உன் பேரை பேச்சுங்க. இன்னைக்கு நாங்க இருக்கிற நான் போன தாயே. எங்களை ஈச்சமுள்ள குத்துறது. எங்க அம்மா இல்ல சீமையில இந்த கொடுமை கரை சீமையில எங்க கோரம் எங்க இருந்து பாக்குறேம்மா? இன்னைக்கு நாங்க யாருக்கு என்ன பாவத்தை செஞ்சோமோ? ராதாக்கா, இன்னைக்கு நீ ஒரு ஆத்தங்கர மேல உன் அழகு பெருத்தாமா. எங்க அம்மா நீ ஒரு அண்ணன் போல இன்னைக்கு நின்று இருந்தேமோ. அந்த பாய் கடவுளை கூட கண்ணு இல்லையம்மா. உன் அண்ணனை பார்க்காம எங்களுக்கு தாய்க்கு தலையால பாசக்கார அம்மாள. எங்க அம்மா யாரும் ஒரு சொல்லு சொல்ல மாட்டாங்கம்மா. உன் அண்ணனை பார்க்காம அந்த கொடுமைக்காரையம அந்த சண்டாளையம இன்னைக்கு உன அம்பு போட்டு எங்க அம்மா உன்னை சுட்டானம்மா. போயாராதம்மா, இன்னைக்கு நீ ஒரு குளத்தங்கர மேல போய வாயில்ல மேல எங்க அம்மா நீ ஒரு குயில் போல இன்னைக்கு நின்று இருந்தேமோ. உனக்கு என்ன பார்க்காம ஓ என் பாசக்கார மேல என் பணக்கார மேல. ஏம்மா, எங்களுக்கு சொத்து பத்து இல்லைன்னா கூட நாங்க அம்மான்னு கூப்பிட ஒரு ஆள் இல்லாத போச்சு.
அம்மா, நாங்க யாரு அம்மா வாய்ச்சிருந்த அம்மா நாயா நத்துன்னு கூட வர உனக்கு உயிரின பார்க்காம அந்த கொடுமைக்காரையவன் அந்த சென்னாலையவன் இவனை குண்டு போட்டு நீங்க சுட்டானம்மா. என் பொண்ணு இல்ல அம்மாடா, எங்களை பொண்ணுக்கு பொண்ணா பார்த்த அம்மா. அம்மா, எங்களுக்கு வந்த கொடுமை எதிராளிக்கு கூட வரக்கூடாது. ராதாம்மா, எங்களுக்கு வாழ கொலை நூறு. எங்களை ஆசையா கொண்டு வந்த எங்க அத்தை எனக்கு வாழ கொலை நூறு. இன்னைக்கு எங்களுக்கு வாழ இலை இன்னைக்கு முன்னூறுமா முன்னூறு. ராதா அத்தை எங்களை வாழ பாருல. எங்க அத்தை போன இந்த பதினாறு நாளா எங்களை வாழ பாருல. எங்களுக்கு ஒரு வாப்பறப்ப இன்னைக்கு சொல்வார் இல்ல. ஏம்மா, எங்களுக்கு தேங்காய் கொலை நூறு. உன் கூட பிறந்த பாவிக்கு இன்னைக்கு தையல் வேலை இன்னைக்கு முன்னூறு. பாத்துக்காரம்மா, எங்களை தேடி அழைப்பார்களே. நீ இல்லாத சீவில எங்களுக்கு தகுந்த புத்தி இன்னைக்கு சொல்வார்களே. ஓ தெய்வமே.
தெய்வமே.